O M R E C R இணைப்பு சாலையில் வீட்டுமனை பட்டா வழங்க கோரி நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் ஆர்ப்பாட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு பெருங்குடி, தரமணி, Kovilambakkam போன்ற பகுதிகளில் இருந்து செம்மஞ்சேரி பகுதிக்கு இடமாற்றம் செய்யப்பட்ட நபர்கள் தாங்கள் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக குடியிருக்கும் இடத்திற்கு வீட்டுமனை வழங்க கோரி ஓஎம்ஆர் சாலை சோழிங்கநல்லூரில் ஆர்ப்பாட்டம். Chennai – Sholinganallur தொகுதிக்குட்பட்ட Semmenchery வார்டில் எழில்முகநகர், ஜவஹர் நகர் பகுதியில் சர்வே எண் முன்னூற்றி தொன்னூற்றி நான்கு, முன்னூற்றி தொன்னூற்றி ஐந்தில் தமிழக அரசு ஒதுக்கீடு செய்த நிலத்தில் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து வரும் நானூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கிடவும், பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஏற்கனவே வழங்கப்பட்ட ஐம்பத்தி ஆறு நபர்களின் பட்டாவை கணினியில் பதிவு செய்திட தமிழக அரசை வலியுறுத்தி சோழிங்கநல்லூரில் இருந்து அக்கறை செல்லும் சாலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தை சேர்ந்த நபர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பேட்டி தனசேகர். பெருங்குடி, தரமணி, Kovilambakkam போன்ற பல்வேறு பகுதிகளில் வசித்து வந்த எங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு செம்மஞ்சேரி வார்டு உட்பட்ட எழில்முகநகர், ஜவஹர் நகர் பகுதியில் இடமாற்றம் செய்யப்பட்டது. அரசு வழங்கப்பட்ட இடத்தில்தான் நாங்கள் வசித்து வருகிறோம். சுமார் நானூறு குடும்பங்கள் இந்த பகுதியில் வசித்து வருகிறது. கடந்த பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக ஐம்பத்தி ஆறு வீடுகளுக்கு வீட்டுமனை வழங்கப்பட்டது. அதுவும் கணினியில் பதிவு செய்யப்படவில்லை. மீதமுள்ள வீடுகளுக்கு வீட்டுமனை வழங்க தமிழக முதலமைச்சர் பரிந்துரைக்க வேண்டும் என கூறியுள்ளார்.
ஆ ஓகேண்ணா.
இங்கே சோழிங்கநல்லூர் தொ- தொகுதியில் செம்மஞ்சேரி ஊராட்சி மற்றும் இரநூறாவது வார்டு எழில்முகா நகர், ஜவஹர் நகர் பகுதியிலேருந்து நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த தமிழக அரசுக்கு வந்து ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை வந்து இந்த பகுதியில் நடத்தியிருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு நானூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வந்து அந்த பகுதியில் வந்து குடியிருக்கிறோம். அந்த பகுதி என்பது வந்து நாங்கள் பெருங்குடியிலேருந்து காலி பண்ணி கொடுத்த இடம். மற்றும் வந்து தரமணி, Kovilambakkam மற்றும் பல ஊர்லேருந்து எங்கெங்கெல்லாம் காலி பண்ணுறாங்களோ எல்லாரையும் வந்து அங்கே போடுவாங்க. அதை போட்டு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே அங்கே குடியிருக்கிறோம். அதில் வந்து ஐம்பத்தாறு பேருக்கு வந்து ஏற்கனவே கவர்மெண்ட் வந்து முன்னாடி இருந்த அரசு பத்து வருஷம் முன்னாடி வந்து பட்டா கொடுத்துட்டாங்க. அந்த பட்டா வந்து இப்போ கணினியில் ஏற்றலை, ரெக்கார்டில் வந்து அது இல்லாதனால உங்களை வந்து தரிசில் இருக்குது அப்படின்றாங்க. இப்போ புதுசாக இப்போ ஜியோ ஒன்று பாஸ் பண்ணுறாங்க. பெல்ட் ஏரியாவில் வந்து இதான் முதல் முறையாக பட்டா கொடுக்குறாங்க நம்ம சென்னை மாவட்டத்தில். இப்போ பெல்ட் ஏரியாவில் கொடுக்குறதா எங்களுடைய ரெக்கார்டும் போயிடுச்சு கலெக்டர் ஆஃபீஸுக்கு. ஆனால் பட்டா பற்றி பேசும்போது அது இப்போது உங்களுக்கு கொடுக்க முடியாது, ஸ்டாப் பண்ணி வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க மாவட்ட கலெக்டர், சென்னை மாவட்ட கலெக்டர் குறிப்பாக வந்து அது ஏன்னு கேட்கும்போது எங்களுக்கு தெரியாதுங்க, நீங்கள் மேலே கேளுங்க அப்படின்றாங்க. அது மேலே நாங்கள் எப்படி கேட்க முடியாத சூழ்நிலை தான் இன்றைக்கி வந்து எல்லா மக்களும் இங்கே வந்து ஒன்று தேடி தமிழக அரசுக்கு எங்களுடைய கோரிக்கை வச்சிருக்கிறோம். என்ன கோரிக்கை? குடிமனை பட்டா. அரசு வந்து ஒதுக்கீடு செய்த இடத்துல வந்து எங்களுக்கு குடி குடியிருக்க குடிமனை பட்டா கொடுங்க. எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. சாலை வசதி, மின்சார வசதி, தெருவிளக்கு, குடிநீர் எல்லாமே இருக்குது எங்களுக்கு. இல்லைன்ற ஒரு பிரச்சனையும் கிடையாது. எங்கள் தொகுதியில் வந்து ஏற்கனவே பில்டிங் எல்லாம் பாதிக்கப்படும் ஒரு ஒரு மழைக்கும். இப்போ அந்த பாதிப்பு எங்களுக்கு இல்லை சுத்தமாகவே. எங்கள் பகுதியில் தண்ணியே நிற்கல. எல்லா பகுதியும் டிவியில் பார்த்துருந்தாங்க தண்ணி நிற்குது. ஆனால் எங்கள் பகுதியில் தண்ணி நிற்கல. அது வந்து தமிழக முதலமைச்சருக்கு நாங்கள் முக்கிய ஒரு நன்றி சொல்கிறாங்க. ஏன்னா பிரச்சனை இல்லாத எங்களை வாழ வைக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி பண்ணியிருக்கீங்க. அது எங்களுக்கு மகிழ்ச்சி தான் எங்களுக்கு. ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு பிரச்சனையாக வந்து மாட்டி நிற்கிறோம். எங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை குடிமனை பட்டா. இந்த பட்டாவை நீங்கள் கொடுத்தீங்கன்னாக்கா தமிழக அரசு நாங்கள் வந்து ரொம்ப க நன்றிக்கடன் பட்டதாக வந்து இருப்போம். எங்கள் பகுதிகளை வந்து அரசுக்கு நாங்கள் சப்போர்ட் தான் பண்ணுறோம். இது வந்து போராட்டம்ன்றது அரசுக்கு எதிரான போராட்டம் இல்லை, எங்களோட வாழ்வாதாரம். நாங்கள் வந்து நாங்களே போய் ம- மடக்கி கட்டிக்கல, அரசா ஒரு ரெண்டு சென்ட் இடம் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துக்கு பட்டா தான் நாங்கள் கேட்குறோம். அது முறையாக வந்து அரசு எங்களை வந்து பட்டா கொடுக்க நடவடிக்கைமாறு நான் இதில் தான் கேட்டுக்கிறோம்.
எந்த வருஷம் உங்களை பணி அந்த குடியமர்த்தினாங்க?
ஆயிரத்தி
எந்த எத்தனை வீடு நான் பட்டா கொடுத்துருக்காங்க? இன்னும் எத்தனை வீடு கொடுக்கல?
தொண்ணூத்தெட்டில் வந்து இடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் இடம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ஐம்பத்தாறு பேருக்கு வந்து அதில் வந்து ஆய்வு பண்ணி பட்டா கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு தொடர்ந்து நாங்கள் மனு கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அஹ் காஞ்சிபுரம் மாவட்டமாக இருக்கும்போதும் சரி, அது சென்னை மாவட்டமாக சேர்ந்த பிறகும் சரி, தொடர்ந்து மனு கொடுத்துருக்குறோம். ஆனால் தீர்வு தான் கிடைக்கல. இப்போ தான் வந்து அதுமாதிரி என்ன சொல்லணும்னா பெல்ட் ஏரியால வந்து ஜியோ பாஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ தமிழக முதலமைச்சர் வந்து பெல்ட் ஏரியாவுக்கும் பட்டா கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஜியோ ஒன்று பாஸ் பண்ணியிருக்காரு. அப்போ பண்ண பிறகு நாங்களாம் மகிழ்ச்சியாக இருந்தோம், நமக்கு வந்து பட்டா வந்துடும் அப்படின்ட்டு. கணக்கெடுப்பும் ப பண்ணியாச்சு, எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஆனால் பட்டா மட்டும் இப்போ கொடுக்க முடியாதுன்றாங்க. அது என்ன காரணன்றது தான் எங்களுக்கு தெரியல. ஏன்னா அரசு ஒதுக்கீடு செய்த இடம் வந்து நாங்களும் ஆக்கிரமிப்பாளர் அல்ல, அரசு கொடுத்த இடத்துல எங்களுக்கு பட்டா கேட்குறோம், அவ்வளோதான்.
உங்கள் பேர் என்ன?
தனசேகர்.